Sir post.
Post box நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, மாட்டு இறைச்சி சாப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் மாட்டு இறைச்சி வச்சிருந்தாங்கன்னு சொல்லி இந்தியால பல மாநிலங்களை அடி உதைக்கு ஆளானதாகவும் அடித்து கொல்லப்பட்டதாகவும் பல தகவல்கள் இருக்கு. அப்படி இருக்க நிலையில அசாமோட முதலமைச்சர் ஹிமந்தா விஸ்வ சர்மா இப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காரு. அந்த சட்டத்துல வந்து மாட்டு இறைச்சியை தடை பண்ணியிருக்காங்க. எங்கெங்கன்னா ஹோட்டல்ல சாப்பிட்றதுக்கும் பொது இடங்கள்ல மாட்டு இறைச்சி சாப்பிட்றதையும் விற்கிறதையும் தடை விதிச்சிருக்காரு. ஏற்கனவே பார்த்தோம்னா அசாம்ல ஒரு சட்டம் இருக்கு. மாட்டு இறைச்சி வந்து கோயிலை சுத்தி ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுல மாட்டு இறைச்சி விற்கவும் கூடாது சாப்பிடவும் கூடாதுங்கிற தடை விதிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கிறனாலதான் இப்ப இந்த சட்டத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல்ல அசாம்ல மொத்தம் நூத்தி இருபத்தி ஆறு இடங்கள், அதுல பாஜக அறுபது இடங்கள் ஜெயிச்சிருக்காங்க. அதோட கூட்டணி கட்சிகள் பதினஞ்சு இடங்கள் ஜெயிச்சு பாஜகவோட ஒரு உறுப்பினரான ஹிமந்தா விஸ்வ சர்மாவை அசாமோட முதலமைச்சரா ஒரு மனதா தேர்ந்தெடுத்தாங்க. அப்படி இருக்க நிலையில தான் அவர் வந்து இப்ப அந்த மாட்டடிச்சு சாப்பிட்றதுல புது சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே உள்ள சட்ட திருத்தமே பார்த்தோம் நம்ம, இது மாதிரி கோயிலை சுத்தி அஞ்சு கிலோமீட்டர், அதுக்கே வந்து எதிர்கட்சியில இருக்கவங்க எல்லாம் பயங்கரமா கேள்வி எழுப்பியிருந்தாங்க, அது எப்படி வந்து இது மாதிரி சட்டம் கொண்டு வர முடியும் அப்படின்னு. அப்படி இருக்க சூழ்நிலை இப்ப வந்து சுத்தமா மாட்டிறைச்சி ஹோட்டல்களே விற்க கூடாது, பொது இடங்களே விற்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இது மாதிரி மாட்டிறைச்சி தடை பண்ணியிருக்காங்களே அசாம்ல, இதை பாக்குறப்ப மத்த மாநிலங்களே அதை செய்ய முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப கேரளாவை எடுத்துக்கிட்டாலே அதுல போட்டியிட்ட பாஜக உறுப்பினர் என்ன சொன்னாரு, நான் வந்து கண்டிப்பா ஜெயிச்சேன்னா எல்லாருக்கும் பரோட்டாவும் பீஃப் கறியும் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரத்துல சொன்னாரு. ஆனா அவர் ஜெயிக்கல. அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரம் பண்ணாரு, பீஃப் கொடுப்பேன்னு சொல்லியே பிரச்சாரம் பண்ணாரு கேரளால. அதே மாதிரி கோவாலையும் பாத்தீங்கன்னா மாட்டிறைச்சி அதிகமாவே எடுத்துப்பாங்க. அப்ப கோவா மாநிலத்துல போய் அவங்க தடை பண்ண முடியுமா? இதுல ஏன் வந்து பாஜக அரசு வந்து தலையிடுது அப்படிங்கிற மாதிரி கேள்வியை எதிர்கட்சியில இருக்கவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த புதுசுல ஒரு விஷயம் பெருமையாவே சொன்னாரு, இந்தியா வந்து மாட்டிறைச்சி பறிமுதல் செய்யறதுல இரண்டாவது இடத்துல இருக்கு அப்படின்னு மாதிரி ரொம்பவுமே பெருமையா பேசினாரு. அதே மோடி அரசு தான் இப்ப அசாம்ல மாட்டிறைச்சியை தடை பண்ணிருக்காங்க. ஏழு வருடங்களுக்கு முன்பு மாடை வந்து இறைச்சிக்காக விற்கிறது வந்து தடை அப்படிங்கிற ஒரு சட்டம் போட்டாங்க. அதுக்கு வந்து மம்தா பானர்ஜில இருந்து கேரளாவோட முதலமைச்சர் இருந்து எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அது எப்படி வந்து பீஃப் சாப்பிடக்கூடாதுன்னு நீங்க சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பீஃப்ங்கிறது பார்த்தோம்னா முஸ்லீம் மக்கள் மட்டும் சாப்பிடுறது இல்ல, இந்துக்களுமே சாப்பிடுறாங்க நிறைய பேரு. இன்னும் குறிப்பா சொல்ல போனா சிறுபான்மையினர் மக்கள் வந்து பீஃப் சாப்பிடுறாங்க, அவங்க இந்துக்கள் தானே. அப்புறம் ஏன் வந்து பீஃபை வந்து முஸ்லீம்களோட கனெக்ட் பண்றீங்க? பல ட்ரெயின்கள்ல கூட பார்த்தோம்னா பீஃப் இறைச்சி வச்சுருந்தாங்கன்னு சொல்லி பல முஸ்லீம்களை பத்தி தாக்குற வீடியோக்கள் பல நேரங்கள்ல வந்து சமூக வலைதளங்கள்ல வைரலா போயிட்டு இருந்திருக்கு. இப்போ வந்து இந்த தடை சட்டம் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, பீஃப் வந்து ஹோட்டல்களையும் பொது இடங்களையும் பீஃப் சார்ந்த பொருட்கள் வந்து பீஃபையும் விற்கக்கூடாது, அது சார்ந்த பொருட்களையும் விற்கக்கூடாது தடை கொண்டு வந்திருக்காங்க இல்லையா. இதுக்கு முன்னாடி என்ன சட்டம் கொண்டு வந்திருந்தாங்க? கோயிலை சுத்தி ஐந்து இடங்கள்ல பீஃப் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப தடையை விதிச்சிருந்தாங்க. என்னன்னா, இந்த தடையை மீறினா மூன்றுல இருந்து ஐந்து ஆண்டு சிறை தண்டனை சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பணம் பார்த்தா மூணுல இருந்து எட்டு ஆண்டுகள் சிறை இந்த விதியை மீறினான்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பிறகு மூணுல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் பணம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. இப்ப இந்த தடை சட்டத்தை வந்து எதிர்த்து அசாம்ல இருக்க மாநில காங்கிரஸ் கட்சி கேட்கறாங்க, எப்படி நீங்க பீஃப் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலாம், அதுக்கே தடை விதிச்சீங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு பதில் சொல்றாங்க மாநில அமைச்சர் பிஜூஷ் ஹிஷாரிகா. என்ன சொல்றாங்கன்னா, மாட்டிறைச்சி சாப்பிடணும்னா பாகிஸ்தானுக்கு குடியேறுங்க, ஒண்ணு மாட்டிறைச்சி தடையை வந்து வரவேற்கணும், அப்படி இல்லைன்னா பாகிஸ்தானுக்கு குடியேறணும் அப்படின்னு சவால் எடுக்கிறாங்க காங்கிரஸ்க்கு. ஏற்கனவே பாஜக மேல வந்து ஒரு பொதுவான குற்றச்சாட்டு இருக்கு. இது மாதிரி அவங்க டார்கெட் பண்றதே பார்த்தோம்னா மதத்தை வச்சு ஜாதியை வச்சு பிரிக்கிறாங்க. அப்புறம் வந்து இப்ப உணவை வச்சுமே இப்ப வந்து பிரிக்கிறாங்க. முஸ்லிம் மக்களாகட்டும், கிறிஸ்துவ மக்களாகட்டும், இந்து மக்களாகட்டும், என்னென்ன சாப்பிடுங்கிறது அவங்கவுங்களோட தனிப்பட்ட விருப்பம். இதுல தலையிட்டு உணவை வச்சு அரசியல் பண்றாங்க. இப்ப பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்துல மசூதியை இடிச்சு அது ஒரு கலவரம் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஜார்க்கண்ட்ல பாஜக தலைவர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு வந்துமே பங்களாதேஷ்ல இருந்து வந்த வந்தேரிகள் அவங்க வந்து உங்க பெண்களையும் ரொட்டுகளையும் தூக்குறாங்கன்னு சொல்லி மோடி உட்பட அமித்ஷால இருந்து எல்லாருமே பயங்கரமா பிரச்சாரம் பண்ணாங்க. அதே மகாராஷ்டிராயும் பார்த்தா ஒற்றுமையா இருக்கணும், இந்துக்கள்லாம் ஒன்னா இருக்கணும்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்க பாஜக இருக்கவங்க. இது மாதிரி பல இடங்கள்ல வந்து இந்துத்துவாவை மட்டும் முன்னிறுத்தி மத்த மதத்தையும் சிறுபான்மையினர் மக்களையும் மத்த மதத்தையுமே இவங்க அவமதிக்கிறாங்க. இந்துக்கள் மட்டும் தான் வாழ முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியையும் இப்ப எதிர்கட்சியில இருக்கவங்க எழுப்பிட்டு வராங்க. இப்போ அசாமோட மாநில முதலமைச்சர் ஹிமந்த் விஸ்வ சர்மா மாட்டு இறைச்சி ஹோட்டல்லையும் சரி பொது இடங்களையும் விற்கக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறது சரியா தவறா? இது வந்து மற்ற மாநிலங்களும் வந்தாலும் ஏத்துக்க முடியுமா? இவங்க மாட்டு இறைச்சியை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க, ஆனா கொன்னு வேர்ல்ட் லெவல்ல எக்ஸ்போர்ட் பண்றாங்க, சரியா? அப்படிங்கிறப்ப இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. போஸ்ட் பாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவை சந்திப்போம். Stay tuned with Darwin.